ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நம்மளை நிந்தனை பண்ணுறவங்கள கூட நம்மளோட நண்பனாக ஆக்குறது எப்படி, அதை பற்றி தான் இன்றைக்கி பாபா சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து உங்களுக்கு அபகாரம் செய்கிறவங்கள கூட உபகாரம் நீங்கள் செய்யணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா கேட்குறாங்க, அப்பாவோட பார்வை இந்த விஷயம் வந்து உறுதியாக இருக்குது, ஆனால் நீங்கள் குழந்தைகள் நீங்கள் எந்த விஷயத்தில் பக்காவாக இருக்கணும்? அதுக்கு பாபா சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களும் என்னோட குழந்தை. அதனால தான் அவங்கள வந்து நான் குழந்தாய் குழந்தாயின்னு அந்த மாதிரி தான் உள்ளுணர்வோட பார்க்குறேன். ஆனால் நீங்கள் வந்து ஓ எல்லாரையும் வந்து குழந்தாயின்லாம் பார்க்க முடியாது. எல்லாரும் உங்களோட குழந்தைகள் கிடையாது. ஆனால் எல்லாருமே உங்களோட உண்மையாகவே சகோதர சகோதரர்கள். அதில் தான் நீங்கள் பக்காவாகணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இந்த பார்வை நீங்கள் பார்க்கும் போது தான் உங்களுக்குள்ளே வந்து உண்மையான ஒரு ஆன்மீக அன்பு வந்து ஏற்படும். அப்புறம் குற்ற பார்வை இதெல்லாமே வந்து போயிடும். பாபா சொல்கிறாங்க, ஆன்மீக தந்தை வந்து உங்கள் எல்லாருக்குமே புரிய வைக்கிறார். என்னென்னா, நான் தான் உங்களோட அப்பா, என் பேர் வந்து சிவன், ஆகாய வாணி, ஆகாஷ வாணின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாலே ஆகாயத்துலேருந்து வந்து பேசுகிறது சிவ பாபாவாகிய நான் தான். அந்த வாணியை சொல்கிறதே நான் தான். இந்த ஆகாய தத்துவம், அதாவது ஸ்பேஸ் எலிமெண்ட், அது இருந்தால் தான் வந்து இந்த பூமியே வந்து இந்த ஸ்பேஸில் தான் வந்து நின்றுட்டுருக்கு. அப்போது அது கூட வந்து ஒரு பொருள் தான். அது அந்த சக்தி அதிகமாக இருக்கும் போது தான் நம்ம பேசவே முடியும். இந்த ஆகாய தத்துவங்கள் வந்து நமக்குள்ளே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சன்னியாசிகள்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி. ஆனால் அந்த ஆகாய தத்துவங்கள் உண்மையாகவே அங்கேருந்து வந்து இந்த வாணியை வந்து ஆகாய பிரவேசம் பண்ணி இந்த ஸ்பேஸ் எலிமெண்ட்டில் வந்து பேசுகிறதே சிவபாபா தான். அந்த அதனால தான் இறைவன் சிவன் வந்து பேசுகிற இந்த வாணியை நீங்கள் கேட்க முடியுது, அதை வந்து நீங்கள் ஞான சிந்தனை பண்ண முடியுது. அப்பாவை வந்து நிறைய மகிமைகள் செய்கிறாங்க, நிறைய பூஜை பண்ணுறாங்க அப்பாவுக்காக. மழை பெய்யணும், இந்த தத்துவங்களில் எல் எது எது மோசமாக நடந்தாலும் அதற்காக நிறைய பெரிய பூஜைலாம் பண்ணுறாங்க. இந்த யாகம், தவம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. இது பண்ணுறதுனால மழை பெய்யும் அப்படின்றதுக்காக மழை பெய்ய வைக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து மழை வந்து இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா நிறைய பெய்யும். அப்படி அப்போது மழை பெய்யுதே பேஞ்சிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு அதற்காக யாகம்லாம் பண்ண முடியாது மழை பெஞ்சிட்ருக்கும் போது. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, இந்த ட்ராமாவில் என்னென்னலாம் நிச்சயிக்கப்பட்டிருக்கோ அதுதான் நடந்தே தீரும். அதை யாராலையும் மாற்றவே முடியாது. எல்லாமே ட்ராமாவில் ஃபிக்ஸ்ட். இப்போ இந்த கிளைமேக்ஸில் இதுதான் நடக்கும்னு விதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து இதுதான் நடக்கும். நம்ம எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருப்போம். அதுதான் விதிக்கப்பட்டது. இதனால் ஃப்யூச்சரை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து முயற்சி செய்ய வேணாம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இப்போ நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, பாபா சொல்கிறாங்க, உங்களுக்கு யார் யாரெல்லாம் நிந்தனை பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் நன்மை பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுதானே ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரிட்டர்ன் வரும். அதுதான் பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே அப்பாவை கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் புகழ் பாடுறாங்க. நிறையா அப்பாவை பற்றி புகழ் பாடிக்கிட்டே இருக்காங்க. அப்பாவையும் திட்டவும் செய்கிறாங்க. எவ்வளோ திட்டு வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. முதல்ல யார் தெரியுமா எனக்கு நிறைய அபகாரம் பண்ணது? குழந்தைகளாகிய நீங்கள் தான். என்னை வந்து என்னென்னமோ சொல்லிட்டீங்க. கல்லுலேயும் இருக்கார், முள்ளுலேயும் இருக்கார், எல்லா மிருகங்கள்லேயும் இருக்கார் அப்படி இப்படின்னு தவறாக நிந்தனை பண்ணதே நீங்கள் தான் முதல்ல பண்ணீங்க. ஆனால் அப்பா வந்து இப்போ என்ன பண்ணுறாரு? யார் என்னை நிந்தனை பண்ணாங்களோ அவங்களையும் நான் நண்பனாகிட்டேன். நீங்கள் தான் இப்போ எனக்கு என்னவாக இருக்கீங்க? என்னோடய நண்பனாக இருக்கீங்க. குழந்தைகளாகிய நீங்கள் எனக்கு நண்பனாக ஆயிட்டீங்க. என்னை வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ பிடிச்சிருக்கு. பாபா சொல்கிறாங்க, அதே மாதிரி தான் நீங்களும் உங்களை யார் என்ன மாதிரி நிந்தனை பண்ணால் கூட அவங்களுக்கும் நன்மை பண்ணுங்க. அவங்கக்கிட்ட சக்தி இல்லாததுனால அப்படி பண்ணுறாங்க. ஆனால் உங்ககிட்ட அதிகமான சக்தி இருக்குன்னு எப்படி வெளியில் தெரியும்? அது வந்து இப்படி தான். உங்களை எவ்வளோ நிந்தனை பண்ணாலும், உங்களை வந்து உங்களை விரோதியாக நினச்சாலும் அவங்களுக்கும் நன்மையான பாவனை ஃபஸ்ட்டு வேணும். ஏன்னா பாபா சொல்கிறாங்க, நான் எல்லாரையும் குழந்தையாக தான் பார்க்குறேன். இப்போது ஒரு லௌகிகத்தில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்கன்னா அந்த குழந்தைய வந்து கையில் பிடிச்சி அந்த அரவணைச்சு நெத்தியில் முத்தம் கொடுத்து இந்த மாதிரி அன்பாக அந்த குழந்தைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து ஒரு வேலைக்காரன் மாதிரி செய்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போது அப்பாவும் குழந்தைகளாகிய உங்களுக்கு என்ன சேவகனாக வந்து எல்லா உதவியும் நான் செஞ்சிட்ருக்கேன். எவ்வளோ முடியுமோ உங்களுக்கு உதவி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆனால் இப்போ நீங்களும் உங்களுக்கு நீங்களே இப்போ உதவி அதை அனுபவம் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நீங்களே உதவி செஞ்சுக்கணும். உங்கள் மேலேயே நீங்கள் கருணை வைக்கணும். அது என்னென்னா, அப்பா சொல்லக்கூடிய வழிபடி நடக்கணும். அப்பாவோட வழி என்னென்னா, யார் உங்களுக்கு நிந்தனை பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் நன்மையான ஒரு பாவனை வந்து நீங்கள் வைக்கணும். அதற்கு ஃபஸ்ட்டு வந்து எல்லாரையும் உங்களோட சகோதரர்களாக பார்க்கணும். என்னோட சகோதரர்கள் தானே அது. அதற்கு ஃபஸ்ட்டு அந்த உள்ளுணர்வில் அது வரணும். அந்த இந்த பாவனை வந்து இருக்கணும். அப்பா வந்து எல்லாரையும் குழந்தைகளாக பார்க்குறாரு. அந்த மாதிரி நீங்களும் எல்லாரையும் உங்களோட சகோதரர்களாக பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணாது. உங்ககிட்ட தான் வந்து அவங்க கேட்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு சக்தி இல்லாததுனால சக்தி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், அப்பா கிட்டேருந்து சக்தி எடுத்து அப்பாவோட நினைவில் இருந்து ஆத்மா அபிமானியாக இருந்து அந்த சக்திகளை அவங்களுக்கு கொடுங்க. அமைதி, தூய்மை, அன்பு, அன்பு வந்து சக்திகள் நிறைய கொடுங்க. அதுவும் யார் நிந்தனை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு உண்மையாகவே எந்த சக்தி தேவைன்னா அன்புன்ற அந்த சக்தி தேவைப்படுது. அதனால் அப்பாக்கிட்டேருந்து அவங்களுக்கு அன்பு சக்தியை வந்து கொடுங்க, அன்பு காமிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அவங்க வந்து நண்பனாக ஆகுவாங்க. நண்பனாக வேறு எப்படி ஆவாங்க? அவங்களுக்கு இவங்க என்னடா அது நம்ம அவங்கள திட்டிக்கிட்டே இருக்கோம், ஆனாலும் நம்மக்கிட்ட அன்பாக பழகுறாங்களே, நம்மக்கிட்ட அன்பாக நடந்துக்கிறாங்களே அப்படின்னு தான் அவங்க வந்து நண்பனாக ஆகுவாங்க. அதனால் அதுவும் அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நல்லபடியாக பேசுகிறாங்க, நல்லபடியாக பழகுறாங்க, அவங்க வந்து நம்மளோட நண்பனாக இருக்கிறதுன்றது எப்பயுமே நடக்குமான்னா அது நடக்காது. ஆனால் இந்த மாதிரி யார் நம்மளை நிந்தனை செய்தவர்கள் நம்மளுக்கு நண்பனாக ஆயிட்டாங்கன்னா அவங்க அவங்க தான் வந்து ரொம்ப ரொம்ப உறுதியான நண்பர்களாக இருப்பாங்க. ரொம்ப அதாவது உண்மையான நண்பர்களாக இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்க வந்து அந்த உண்மை தன்மையை அந்த உண்மை தன்மையோடையே அவங்க இருப்பாங்க. அதனால் இதை வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். நிந்தனை செய்கிறவர்களை நண்பனாக ஆக்கிக்கிற அந்த கலையை வந்து கற்றுக்கணும். அதனால் சகோதரன் சகோதரின்னு கூட நீங்கள் பார்க்காதீங்க. எல்லாருமே என்னோடய சகோதரர்கள் தான். ஏன்னா இந்த கண் வந்து அவங்கக்கிட்ட அன்பு காமிக்கிறோன்ற பேரில் தவறான ஒரு உணர்வுகள் வர ஆரம்பிச்சிடும். அதனால் பாபா சொல்கிறாங்க, இந்த கண்ணு தான் உங்களை நிறைய பாவம் செய்ய வைக்குது, ஆசைகளை அதிகமாக உருவாக்குது. அதனால் இந்த கண்ணால் பார்க்கும் போது அவங்க வந்து ஒரு உடம்பு கிடையாது, அவங்க உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா தான் அப்படின்னு அந்த உணர்வோடு பார்க்கணும். இந்த கல்ப விருட்சத்தோட அந்த விதையிலேருந்து பார்த்திங்கன்னா விதையாக இருக்கிறது வந்து அப்பாவா அப்பா இருக்கார். அதுக்கப்புறமேட்டு எல்லாருமே கீழே அப்படியே வேர்லேருந்து அந்த தண்டு, அதுக்கப்புறம் இந்த கிளைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா விதையிலேருந்து தான் வந்து எல்லாருமே வராங்க. அப்போ எல்லாருமே நம்மளோட சகோதரர்கள் தான் உண்மையாகவே. அப்போது சகோதரர்கள்கிட்ட தீய பார்வை வந்து இருக்கக்கூடாது நமக்கு ஃபஸ்ட்டு. அவங்க வந்து எப்படி வேணால் பார்த்தாலும் ஓகே, ஆனால் நம்ம வந்து அவங்கள வந்து நல்லபடியாக தான் பார்க்கணும். அவங்களுக்கு என்ன சக்தியோ அது தேவையோ அதை வந்து கொடுக்கணும். இப்போது புத்திசாலியாக இருக்கிறவங்க வந்து கேள்வி கேட்பாங்களாம். பாபா சொல்கிறாங்க, புத்திசாலியாக யாராவது இருக்காங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுள் எங்கேயுமே இருக்கார் அப்படின்னா அப்போது நீங்களும் கடவுளா அப்படின்னு கேட்பாங்களாம். எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கார், எங்கும் கடவுள் நிறைஞ்சிருக்காருன்னா அப்போ நீங்கள் தான் அந்த அல்லாவா அப்படின்னு புத்திசாலியாக இருக்கிறவங்க கேட்பாங்க. அவர் எல்லா இடத்துலையும் இருக்கார் அப்படின்னா அப்போது இந்த உலகம் வந்து இந்த மாதிரி மோசமான நிலைமைக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. எல்லா இடத்துலையும் அவர் இருக்காருன்னா இந்த உலகம் வந்து தமோ பிரதான நிலையை அடைஞ்சிருக்கவே அடைஞ்சிருக்காது. அதனால் நம்ம தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். அதுதான் பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே உண்மையாகவே அப்பாவோட வருகைக்கு அப்புறம்தான், இந்த அப்பாவோட சிவ ஜெயந்திக்கு அப்புறம்தான் சத்தியுக ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி இது எல்லாமே வருது. புது உலக ஜெயந்தி, இந்த மாதிரி எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். ஏன்னா அவர் அந்த மாதிரி ஒரு நன்மையை பண்ணுவார். அவர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காருன்னு கிடையாது. அவர் வந்தாலே நன்மை தான் ஏற்படும். இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, அப்பா வந்து இப்போ வந்துட்டார், அதனால் இப்போ இந்த முழு உலகமும் இப்போது சொர்க்கமாக மாறுது, மாறிட்டுருக்கு. கிருஷ்ணர் இதே உலகத்தில் மீண்டும் பிறக்க போகிறாரு, அவர் கூட சேர்ந்து நம்ம வாழ போகிறோம் அப்படின்றத நீங்கள் எல்லாருமே இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போது அதே மாதிரி தான் இப்போது நீங்களும் என்ன பண்ணணும்னா, எல்லாருக்கும் அப்பா எப்படி வந்த உடனே நன்மை பண்ணுறாரோ அதே மாதிரி எல்லாருக்கும் நீங்களும் நன்மையை மட்டும்தான் பண்ணணும், முழு உலகத்துக்கும்.
எப்படி அவங்க வந்து நம்மளுக்கு இவ்வளோ தவறு பண்ணுறாங்க, நம்மளை வந்து அவ்வளோ திட்டுறாங்க, எப்படி அவங்களுக்கு நன்மை பண்ணுறது அப்படின்னு கேட்கலாம். அதற்கு பாபா வந்து ஒரு வழியை என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரையும் சகோதரர்களாக பாருங்கள், இன்னொன்று வந்து அவங்கள பற்றி நல்ல விதமாக யோசிங்க. ஏன்னா ஆத்மா வந்து என்றைக்குமே வந்து தவறான காரியங்களை பண்ணாது. அது எல்லாம் பண்ணுறதே இந்த மாயா தான். இந்த மாயாவோட அந்த உணர்வில் அவங்க இருக்கும் போது தான், அதாவது உடல் உணர்வில் இருக்கும் போது தான் அவங்க தவறே பண்ணுறாங்க. ஏன்னா தவறான சிந்தனைகள் தான் அவங்கள பண்ண வைக்குது. ஆனால் நம்ம வந்து யாருக்கும் தவறு பண்ணக்கூடாது, அவங்கள பற்றி அவங்களுக்கு நல்லது தான் பண்ணணும் அப்படின்னா அவங்கள பற்றி முதல்ல நல்ல விதமாக யோசிக்கணும். எண்ணங்களில் தான் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு நல்லது பண்ணணும். அது எப்படின்னா அவங்கள பற்றி நல்ல விதமாக யோசிக்கணும். இந்த ஆத்மா வந்து உண்மையாகவே அன்பான ஆத்மா தான். அந்த ஆத்மாவே இப்போது மாயாவோட வசத்தில் இருக்கிறதுனால அந்த மாதிரி நடந்துக்குது. ஆனால் ஆத்மா வந்து என்னோட சகோதர ஆத்மா தான். அந்த ஆத்மாவுக்கு நான் தான் நன்மை பண்ணணும், வேறு யார் பண்ண முடியும்? இப்போ உண்மையாகவே அப்பா அப்பாவுக்கு முன்னாடி யாராவது அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அப்பா எப்படி அவங்கக்கிட்ட நடந்துப்பார்? அவங்களுக்கு நன்மை பண்ணணுன்ற அந்த பாவனையில் தானே பார்ப்பார். அப்போ அவரோட குழந்தைகளாகிய நம்ம நம்மளும் அவங்களுக்கு வந்து நன்மை பண்ணணுன்ற அந்த பாவனையோட கருணையோடு நம்ம பார்க்கணும். அவங்கள பற்றி நல்ல விதமாக யோசிக்கணும். இவங்க நல்ல ஆத்மா தான், இவங்க அமைதியான ஆத்மா தான், ஆத்மா நீ வந்து அமைதியான ஒரு ஆத்மா தான், எல்லாமே வந்து சரியாக நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து அவங்களுக்கு என்ன நன்மை பண்ணணுமோ ஃபஸ்ட்டு அதை பற்றி யோசிக்கணும். அவங்களுக்கு அவங்கள பற்றி நல்ல விதமாக யோசிக்கணும். நீ நல்லா இரு, உனக்கு இனிமேல் நல்லது தான் நடக்கும் அப்படி இப்படின்னு அவங்கள பற்றி நல்ல விதமாக யோசித்து அவங்களுக்கு சக்திகளை கொடுக்கணும். உனக்கு இப்போ என்ன அமைதி தானே தேவை, அப்பா இவங்களுக்கு அமைதி நம்ம கொடுப்போம் அப்படின்னு அப்பா கிட்டேருந்து அந்த அமைதி சக்தி நமக்கு வருது, நம்ம மூலிமா அவங்களுக்கு போய் சேருது. அது ஒரு ரேஸ் போகிற மாதிரி நம்ம கூட பார்க்கலாம். அப்போது வந்து கொஞ்ச நேரத்துலேயே நம்ம நல்லா உண்மையிலே பண்ணோம், இந்த மாதிரி அனுபவம் பண்ணிட்டோம், அனுபவம் பண்ணி அவங்களுக்கு அந்த சக்திகளை போக வச்சோம் அப்படின்னா அவங்க உண்மையாகவே கொஞ்ச நேரத்துலேயே அவங்க சரியாகி நம்மக்கிட்ட நல்லபடியாக பேசுவாங்க. போக போக அதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நம்மக்கிட்ட சுலபமாகவே நல்லபடியாகவே ஒரு நண்பனாக ஆயிடுவாங்க.
சில பேர்கிட்ட வந்து கொஞ்சம் தாமதம் ஆகலாம். ஏன்னா நமக்கும் அவங்களுக்கும் ஏதாவது கணக்கு இருக்கலாம். அது கிளியர் ஆகிற வரைக்கும் அந்த மாதிரி அவங்க நடந்துக்கிட்டே தான் இருக்கலாம். ஆனால் நம்ம வந்து எப்பயுமே அவங்கள பார்த்தா ஆத்மான்னு பார்க்கணும், என்னோடய சகோதரர்னு பார்க்கணும். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு நன்மை நடக்கட்டும் அப்படின்னு அந்த எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு அமைதி, தூய்மை, அன்பு, மெயினாக அன்போட சக்தியை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி பிரம்மா பாபா கூட அவர் வாழ்ந்த காலத்தில் யார் யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி நன்மைகள் பண்ணார். ஸ்தூலமாகவும் அவங்களுக்கு ஏதாவது நம்ம அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸ்வீட்டு பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி நன்றி சொல்கிறது, நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்களே அப்படின்னு சொல்லி நன்றி சொல்கிறது, இந்த மாதிரிலாம் கூட பா பிரம்ம பாபா வந்து பண்ணியிருக்காரு. அப்போது நம்மளும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளோ ஏதாவது ஒன்று வந்து வாங்கி கொடுக்கலாம். ஸ்தூலமாக ஏதாவது பழங்கள் இந்த மாதிரி ஏதாவது கூட வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். வாங்கி கொடுக்கும்போது அவங்க நிச்சயமாக வந்து கூலாக ஆயிடுவாங்க, நண்பனாக நம்மளுக்கு ஆயிடுவாங்க. ஏன்னா அது இவங்க எல்லாமே நமக்காக நல்லதை பண்ணுறாங்களே, நம்மளும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள தோன்ற அளவுக்கு நம்ம அன்பை வந்து பொழியணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அதற்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அப்பாவை நல்லபடியாக நினைவு பண்ணணும். நினைவு பண்ண பண்ண தான் உங்களுக்கு அந்த சக்தியே வரும். அந்த சக்தி இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த மாதிரி பாவனையே வரும். அதனால் இந்த பந்தயம் ஃபஸ்ட்டு வந்து இந்த பந்தயத்தில் நீங்கள் எல்லாருமே வேகமாக ஓடணும். என்ன பந்தயம்னா அப்பாவை நல்லபடியாக நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அந்த பந்தயத்தில் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும், நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். முழு உலகத்துக்கும் சக்தியை இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம பாபாவோட சக்திகளை எடுத்து கொடுக்கணும். நிந்தனை பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நம்ம வந்து நல்லது பண்ணணும். அதற்கு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அவதார மூர்த்தின்னு அனுபவம் செய்யுங்க, உங்களை காட்சி காமிக்கக்கூடிய தேவிகளாக நீங்கள் ஆகணும். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, எப்படி நீங்கள் வந்து காட்சி காமிக்கக்கூடிய தேவர்களாக ஆக முடியும் அப்படின்னா, நீங்கள் இந்த உலகத்துக்கு இப்போ தான் அவதாரம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு உணரணும். நான் பரந்தாமத்திலேருந்து இப்போ தான் அவதாரம் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு தேவியாக, ஒரு அம்மனா, ஒரு தேவனா நான் வந்து இப்போ இருக்கேன், பெருமாளாக நான் இருக்கேன். அந்த மாதிரி உணர்ந்துட்டு நாராயணனாக நான் இருக்கேன், அந்த மாதிரி உணரணும் ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி ஒரு நாராயணனாக இப்போது வந்திருக்கேன், அப்போ அவர் எப்படி நடந்துப்பாரோ அந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். அவங்க எல்லாருக்கும் நன்மை பண்ணுறதுக்காக தான் நான் இப்போ இங்கே அவதாரமே பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த நன்மை பண்ணக்கூடிய அந்த பாவனை நமக்கு வரணும்.
அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே நான் கூட வந்து அவதாரம் தான் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி நீங்களும் அவதாரம் பண்ணி எல்லாருக்கும் காட்சி காமிங்க. உண்மையான இப்போ ஒரு தேவி இந்த இடத்துக்கு எனக்குள்ளே நான் நானே அந்த தேவியாக இருக்கேன். தேவி இப்போ நான் வந்தேன்னா எப்படி இருக்கும்? இப்போ தான் ஜஸ்ட் அவதாரம் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப ரொம்ப காலம்லாம் இருக்க போகிறதில்ல, இருக்க போகிறது கொஞ்ச காலம்தான். அப்போது முழுமையாக நிறைய பேருக்கு எவ்வளோ முடியுமோ எல்லாருக்கும் நன்மை பண்ணணும் அப்படின்னு அந்த பாவனையிலே நம்ம சேவை பண்ணணும். அப்போது எல்லாருக்குமே வந்து நம்ம தான் அவங்களோட இஷ்ட தேவி அப்படின்னு அவங்க எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே காட்சிகள் கிடைக்கும். இவங்க தான் அந்த அம்மன், இவங்க தான் வந்து லக்ஷ்மி, இவங்க தான் வந்து பிள்ளையார், பெருமாள், இந்த மாதிரி அவங்க எல்லாருக்குமே ஒரு காட்சி காமிக்கக்கூடிய ஒரு தேவியா தேவனா நம்ம ஆகிடுவோம். பாபா வந்து ஸ்லோகனில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தவங்க உங்களுக்கு என்ன பண்ணாலும் சரி, அவங்க தீயது பண்ணுறாங்க நானும் தீயது பண்ணலாமா அப்படிலாம் கிடையாது. பாபா சொல்கிறாங்க, உங்களுக்கு அவங்க வந்து தீயது பண்ணுறாங்க, அவங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க எப்படி வேணால் பண்ணிட்டு போகட்டும், ஆனால் நீங்கள் வந்து எல்லாருக்கும் நன்மை மட்டும்தான் பண்ணணும், எல்லாருக்கும் அன்பு தான் காமிக்கணும், அவங்க மேலே கருணை தான் நீங்கள் வைக்கணும். ஏன்னா யாரோட குழந்தைகள் நீங்கள். அப்போது அவர் இறைவனே இப்போது வந்தாருன்னா எப்படி நடந்துப்பாரோ அந்த மாதிரி இறைவனோட குழந்தைகள் நீங்கள் தான் நடந்துக்கணும். ஏன்னா உங்கள் மூலியமாக தான் அப்பா வந்து பிரத்யக்ஷம் ஆக முடியும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்கள் எல்லாரையும் இஷ்ட தேவி தேவனாக ஆக்கிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.